ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாயிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ரேஷன் அட்டை அப்படிங்கிறது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகள் மற்றும் அறிவிப்புகளை பெறதுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று தாங்க. அது மட்டும் இல்லாம ரேஷன் பொருட்களை பெறதுக்குமே ரேஷன் அட்டை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நிலையில்தான் அனைவருமே ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஒரு விதிவிலக்கு அளிக்கிற மாதிரி ஆன்லைன் மூலமாகவே நீங்க இகேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆன்லைன்லயே கேஒய்சி சரிபார்ப்பை ஆதார் எண் மற்றும் ஓடிபி மூலம் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு அப்டேட் காரணமாக நம்ம ரேஷன் கடைக்கு போயிட்டு அலையணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. வீட்டில் இருந்துட்டே ஆன்லைன் மூலமாகவே இந்த ஒரு இகேஒய்சி அப்படிங்கிறது முடிக்க முடியும். எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களா இருக்கீங்க, ஐம்பது வயதிற்குள்ளவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இகேஒய்சி வந்து கைரேகை சரிபார்ப்பு இதெல்லாம் வந்துட்டு அளிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே கிடையாது. ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நியூ அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து வேலைக்கு போறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாம் ரேஷன் கடைக்கு போயிட்டு வெயிட் பண்ணி பண்றதுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாகவே இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ண முடியுது அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம் தாங்க. ஸோ இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாம இருக்க எல்லாருமே இகேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ration card வந்து இவங்களுக்கெல்லாம் ரத்து செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்க ration card வைத்திருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆறு மாதங்களுக்கு அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் எந்தவித ரேஷன் பொருட்களையும் வாங்காம இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட ration card வந்து ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விஷயத்தில் ரேஷன் கார்டை ரத்து செய்வது மாநில அரசின் பொறுப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஒருவேளை தொடர்ந்து ஆறு மாதங்களுக்கு ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் அந்த ration card ரத்து செய்யப்பட்டால் அதை மீண்டும் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்த மூன்று மாதங்களுக்குள் கேஒய்சி சரிபார்ப்பை முடித்துவிட்டு ரேஷன் கார்டை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட ration card வந்து ரத்தாகி இருக்குங்க. இந்த ப்ராசஸ் வந்து நிறைய பேருக்கு ஆயிருக்கு. Because நிறைய பேர் வந்து ஆறு மாசமா ration card வந்து பயன்படுத்தாம இருப்பாங்க. அவங்களோட ration card வந்து செயல்படாம இருக்கும். அண்ட் எந்தவித ரேஷன் பொருட்களும் வாங்காம இருக்கக்கூடியவங்களுக்கு ரேஷன் அட்டை ரத்தாகும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஆறு மாசமா ரேஷன் பொருட்கள் வாங்காம இருக்கீங்க அப்படின்னா உடனே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரேஷன் அட்டை ரத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரத்தாகி இருக்கக்கூடியவங்களுக்கு மீண்டும் ரேஷன் கார்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கேஒய்சி வந்து மூணு மாசத்துக்குள்ளார கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி நீங்க கம்ப்ளீட் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் புதுசாக தான் ration card வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். இது உங்களுக்கு சிரமத்தையும் வந்து ஏற்படுத்தும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த தமிழ்நாடு அரசோட உதவித்தொகை திட்டம் வந்திருக்கு. இந்த தமிழக அரசு உதவித்தொகை அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இந்த உதவித்தொகையை யார் யாரெல்லாம் பெறலாம், இதற்கான தகுதிகள் என்ன, அண்ட் உதவித்தொகையா எவ்வளோ கொடுக்குறாங்க, இதுக்கு ஏதாச்சும் எலிஜிபிலிட்டி இருக்கா, ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்களை இந்த வீடியோல டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த திட்டத்தை பத்தி டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிறது tenth fail, tenth pass, twelfth pass, graduation முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா? வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கும் உதவி பண்றதுக்கு தான் தமிழ்நாடு அரசு இப்படி ஒரு ஸ்கீம் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. நீங்க வந்து டென்த்து முடிச்சிருக்கீங்க, டென்த்து ஃபெயில் ஆயிருந்தாலும் சரி, டென்த்து பாஸ் ஆயிருந்தாலும் சரி, இந்த கவர்மெண்டோட உதவித்தொகை அப்படிங்கிறது உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுல ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுக்கும் ஏத்த மாதிரி உதவித்தொகை மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிறது tamilnadu government ஓட ஒஃபிஷியல் சைட்லயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்துல நீங்க பயன்பெறதுக்கான தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு எடுத்துட்டோம்னா நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல குடியுரிமை வாங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மினிமம் நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலா இருந்தாலும் சரி, பாஸா இருந்தாலும் சரி, இதற்கு நீங்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷனாக எஸ்எஸ்எல்சி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் படிச்சிருந்ததா பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த திட்டத்தோட பேசிக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகுதிகள் எல்லாமே உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு நீங்க கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷனுக்கு எவ்வளவு உதவித்தொகை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆனவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. பத்தாம் வகுப்பு ஃபெயில் ஆனவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இருநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்எல்சி பாஸ் ஆனவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் முந்நூறு ரூபாய் கொடுக்கறதா அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா டுவெல்த் ஈக்குவலண்டான குவாலிஃபிகேஷனுக்கு ஒவ்வொரு மாதமும் நானூறு ரூபாய் கொடுக்கறதா அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு மாதம் அறுநூறு ரூபாய் கொடுக்கறதா அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஒஃபிஷியலா கொடுத்திருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜெனரல் கேட்டகரிக்கு நாற்பது வயசுல இருந்து யார் வேணாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயதுல இருக்கிற மக்கள் அனைவருமே இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப வருமானம் வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கணும் அப்படின்னா நீங்க என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இதற்கு முக்கியமான ஆவணம் உங்களோட இன்கம் சர்டிபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்றவங்க பேர்ல ஒரு பேங்க் அக்கவுண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததா தமிழ்நாடு குடியுரிமை வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெசிடென்ஸ் சர்டிபிகேட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த உதவித்தொகை அப்படிங்கிறது மூணு வருஷத்துக்கு கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மூணு தடவை நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் இதை வந்து ரினியூவல் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதற்கு நீங்க எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இதற்கான கவர்மெண்டோட ஒஃபிஷியல் விண்ணப்ப படிவம் வந்து இருக்கும். ஸோ அதை நீங்க பூர்த்தி செய்யற மாதிரி இருக்கும். அதை ஃபில்அப் பண்ணி உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு நீங்க அந்த விண்ணப்ப படிவத்தை அவங்க கிட்ட கொடுக்கணும். இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா, சந்தேகங்கள் ஏற்படுது அப்படின்னா அதையும் நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்க உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு நீங்க நேரடியா போயிட்டு கேட்டீங்க அப்படின்னா விண்ணப்ப படிவம் வந்து கொடுப்பாங்க.
இந்த உதவித்தொகை பெறுவதற்கான விண்ணப்ப படிவம் வந்து இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்க ஆன்லைன்ல இருந்து கூட இந்த விண்ணப்ப படிவம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல நீங்க கொடுக்கலாம். இந்த திட்டத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னா தமிழ்நாடு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பற்றோர் உதவித்தொகை திட்டம் தாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் தான் உங்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க.